உச்சம் நீச்சம்னு சொல்லுவாங்க. ஜாதக அமைப்பில் பார்த்தோம்னா இவர் உங்களுக்கு உச்சத்தில் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அலைகள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வந்து நம்மளுடைய உடலில் படும் பொழுது இந்த உடலுக்குள்ளாக ஒரு சில மாற்றங்கள் ஏற்பட்டுவிடுது. இன்பத்தின் அளவு முறை மாறுபடும் போது ஏற்படும் ஒரு உணர்வு. அந்த சித்தர் பெருமக்கள் கொடுத்ததெல்லாம் யாருக்காக? நமக்காக. நமக்காக கொடுத்ததை நாம தானே பயன்படுத்தணும்.
ஐயா, ஜோசியம் ஜாதகம் இதெல்லாம் தேவையாங்க ஐயா? சனி தசை நடந்தால் கஷ்டம் வரும்னு சொல்கிறாங்க. சுக்கிர தசை, ராகு தசை இப்படி நிறைய இருக்குது. இப்போ ஜோதிடத்துக்கும் அறிவியலுக்கும் கூட ஒற்றுமை இருக்குன்னு சொல்கிறாங்க. இதோட உண்மை நிலை தான் என்னங்கய்யா? கொஞ்சம் விளக்கம் கொடுத்தா நல்லா இருக்குங்க. vaazhga valamudan.
ஒவ்வொரு கோள்களும் அழகாக அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கு. தன்னுடைய ஆர்பிட்டில் கொஞ்சமும் பிசகாமல் சுற்றிக்கிட்டே இருக்கு. இப்போ எது ஒன்று சுற்றிக்கிட்டே இருந்தாலும் என்ன ஆகும்? கொஞ்சம் யோசிப்போம். நம்ம கதைகள்லாம் நிறைய கேட்டிருக்கோம். கேட்ட கதைகள்லாம் இருந்தாலும் கூட நம்ம அறிவை கொண்டு கொஞ்சம் யோசித்து பார்த்தோன்னா, கையை நான் அசைக்கிறேன், அசைக்கும் பொழுது கை அசைவு வந்த உடனே இங்கே ஒரு காற்றுடைய வித்தியாசம் தெரியுது பாருங்கள். இந்த அசைவு வரும்பொழுது அப்போ அந்த காற்றுடைய வித்தியாசம் தெரிஞ்ச உடனே நான் உணர்றேன். ரொம்ப நான் அசைச்சேன்னு சொன்னோன்னா ஒரு சூடாக கூட தெரியும் பாருங்க. என்னென்னா அந்த உராய்வு ஒன்றுத்துக்கும் ஒன்றுத்துக்கும் நடுவில் ஒரு ஃப்ரிக்ஷன் ஏற்பட்ட உடனே ஒரு வித்தியாசம் வருது இல்லையா? அப்போ இந்த ஒரு குட்டி அசைவுக்கே அப்படி ஒரு வித்தியாசம் வரும்னு சொன்னோன்னா எவ்வளோ பெருசு. நீங்கள் கேட்ட சனிக்கோள் எடுத்துக்கிட்டிங்கன்னா பூமியை விட பல மடங்கு பெருசு, ரொம்ப பெருசு அது. அப்போ அவ்வளோ பெரிய ஒரு உருவம் இந்த பிரபஞ்சத்தில் சுற்றிக்கிட்டே இருக்குன்னு சொன்னோன்னா, அதை சுற்றும் பொழுது அங்கே அந்த இருக்கக்கூடிய அந்த காந்த சக்தி, அந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அந்த காந்த சக்தியும் இந்த சனி கோள்களுடைய இருக்கக்கூடிய அந்த காந்த சக்தியும் ரெண்டும் ஒரு உராய்வு ஏற்படுமா இல்லையா? இது போல் பல கோள்கள் இருக்குது. ஏன் சனி கோளை மட்டும் நம்ம எடுத்துக்கணும்? பல கோள்களையும் எடுத்துக்குவோம், அவங்களும் ஃப்ரெண்டு தானே. அப்போ அங்கே இருந்து எல்லாமே ஒரு விதமான அலைகள் உருவாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அலைகள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வந்து நம்மளுடைய உடலில் படும் பொழுது இந்த உடலுக்குள்ளாக ஒரு சில மாற்றங்கள் ஏற்பட்டுவிடுது.
அதாவது ரசாயன மாற்றம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாடி கெமிஸ்ட்ரி இருக்கு இல்லையா, அந்த கெமிக்கல் காம்பவுண்ட்ஸில் அங்கேருந்து வரக்கூடிய அலை. இப்போ ஒரு சூடு வருதுன்னு வச்சுக்கோங்க. சூடு வந்தவுடனே என்ன ஆகுது? என்னுடைய உடம்புல வந்து பட்ட உடனே அந்த பட்ட இடத்துல என்னுடைய தோல் மேலே பட்டுதுன்னா எப்படி இருக்கும்? சுள்ளுன்னு தெரியும். அதே என்னுடைய துணி மேலே பட்டுதுன்னா எப்படி தெரியும்? சூடு தெரியாது. என்னுடைய நகத்தில் வந்து படுதுன்னு வச்சுக்கோங்க. நகத்தில் படும்போது எப்படி இருக்கும்? அங்கே சூடு தெரியுமா? சூடு தெரியாது, கம்மியாக இருக்கும். அப்போ எங்கே வந்து அது படுதோ அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் மாறுது. அப்போ நல்லா கவனிக்கணும். என்னுடைய நகத்தில் வந்து பட்டா சூடு தெரியல, என்னுடைய தோலில் பட்டா சூடு தெரியுது. அப்போ மாற்றம் ஏற்படும். அப்போ அந்த மாற்றத்தை தான் நான் எனக்கு ஒரு பெயின் போல உணர்றேன். வலியாகவும் இருக்கலாம், சந்தோஷமாகவும் இருக்கலாம். அப்போ அங்கேருந்து வரக்கூடிய அலை ஒரே அலை தான். நல்லா புரிஞ்சுக்கிட்டோமா? இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி, அது ஏதாவது என்ன செய்யுதா அப்படின்னா செய்யுது தான். ஆனால் என்னுடைய உடம்புல இருக்கிற கெமிஸ்ட்ரி அதோட அப்போதைக்கு மேட்ச் ஆகாது. அந்த மேட்ச் ஆகாத காரணத்தினால அந்த வேரியன்ஸ், அங்கே ஏற்படுகின்ற அந்த வித்தியாசமான உணர்வு தான் ஏதோ ஒரு உணர்வாக தோணுது. மகரிஷி சொல்லும் பொழுது எப்படி இந்த உணர்வுகள் இன்பம் துன்பம் என்று வருதுன்னு சொன்னோம்னா, இன்பத்தின் அளவு முறை மாறுபடும் போது ஏற்படும் ஒரு உணர்வு, அதாவது நமக்கே புரியாத ஒரு உணர்வு வருது. அந்த உணர்வு தான் இன்பமோ துன்பமோன்னு சொல்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அங்கே வரக்கூடிய ஒரு அலை என்னுடைய உடலில் இன்னைக்கு இருக்கக்கூடிய கெமிஸ்ட்ரிக்கு தகுந்த மாதிரி வேலை செய்யுது. நாளைக்கு அதே இது நான் மாறி போயிட்டு பாருங்கள், சந்தோஷமாக தானே இருக்குது. அப்போ என்ன செய்யணும்? இப்போ லாஜிக்கை புரிஞ்சுக்கணும். நம்ம செய்ய வேண்டியது என்னன்னு சொன்னோன்னா ஒன்றுமே இல்லை, எப்பொழுதுமே என்னுடைய பாடி கெமிஸ்ட்ரியை அதுக்கு ஃபேவரபுளாக வச்சுக்கலாம் இல்லையா? அதுக்காக நான் போயிட்டு ஏதாவது ஒன்று சிறப்பாக ஏதாவது செய்யணுமா? அதுக்கு ஏதாவது கேக் வாங்கி கொடுக்கணுமா? ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்கணுமா? இல்லை, அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. மகரிஷி சொல்லக்கூடியது, இந்த உடம்பை பஞ்சபூதங்களால் ஏற்பட்ட இந்த உடம்பை பஞ்சபூதங்களோடு இசைவாக இருக்க கற்றுக்கோங்க. அதோடு கற்றுக்கிட்டு அந்த இசைவு தன்மையோட இந்த நவக்கோள்கள் இருக்கு இல்லையா, அங்கிருந்து வரக்கூடிய அந்த ஆற்றல்களை எல்லாம் எப்பொழுதும் நினைந்து பார்த்துக்கிட்டே இருந்தோன்னா அந்த சிக்னல் அதிகமாக நம்மோடு தொடர்பு கொண்டே இருக்கும். அப்போ குறைந்திருந்தாலும் அதிகமாக நிறைவு செய்துவிடும். அது அதிகமாக இருந்தாலும் அங்கேருந்து அதான் உச்சம் நீச்சம்னு சொல்லுவாங்க.
ஜாதக அமைப்பில் பார்த்தோம்னா இவர் உங்களுக்கு உச்சத்தில் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோளானது நீச்சத்துக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது அங்கேருந்து வரக்கூடிய ஆற்றல் வந்து குறைவாக இருக்கும். என்ன தெரியுமா? இப்போ வந்து நான் பிறந்தபோது இருந்த ஒரு அமைப்பில் இங்கே இருந்திருப்பேன், புதனானது இங்கே இருந்திருப்பார் பக்கத்தில். இப்போ நான் இது சுற்றிக்கிட்டே வருது, எல்லாமே சுற்றிக்கிட்டே இருக்குது. இப்போ இந்த மாதிரி சுற்றிக்கிட்டே போகும்பொழுது இப்போ இங்கே இருந்த புதனும் இங்கே இருந்த இந்த பூமியும் இன்றைக்கி இப்படி வந்திருப்பாங்க, இப்போ இங்கே போயிருப்பாங்க. இப்போ இங்கே மாறி இங்கே இருக்கும் பொழுது என்ன ஆகுது? தூரம் அதிகமாயிடுது. அந்த தூரம் அதிகமான ஒரு காரணத்தினால அங்கிருந்து வரக்கூடிய அலையானது கம்மியாக மாறிடும். அப்போ நான் என்ன செய்யலாம்? அடிக்கடி அதை நினைச்சேன்னு வச்சுக்கோங்களேன், அவர் பக்கத்து வீட்டுக்கார் மாதிரி மாறிட்டு வரலையா? ஏன்னா நான் நினைக்கிறேன், நினைக்க நினைக்க அது மாறிக்கிட்டே வரும். அப்போ என்ன செய்யலாம்? இது போல் எல்லா கொள்கையும் நாம் நினச்சி நினச்சி பழகணும்னு சொன்னோம்னா சனியானவர் ஒன்றுமே செய்ய மாட்டார். கண்டிப்பாக அவரும் நன்மையை தான் செய்வார். அதுபோல் நாம் பழகி கொள்ள வேண்டும். இதுபோல் தியானிப்போம். அந்த கோள் மேலேயே தியானிக்க பழகணும். நவகிரக தவம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான எளிமையான தவம். அதன் மேலேயே தவம் செய்வது. அதையே நினச்சி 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 அப்படியே அது போலேயே நம்ம மாறும் பொழுது ஃப்ரெண்ட் ஆகிடுவாங்க. ஃப்ரெண்ட் ஆகிட்ட பிறகு அந்த அலை எனக்கு ஒன்றுமே பாதிப்பை அதிகமாக செய்யாது. அப்படியே பாதிப்பு அது செய்கிற மாதிரி இருந்தாலும் சொல்லிடும். சொல்லிட்டதால என்ன ஆக போகுது? ரெடி ஆகிடுவேன் இல்லையா? நான் ரெடியாக இருந்துட்டு இப்போ ஒன்றுமே தெரியாது வா அப்படின்னு சொல்லிடுவோம், அவ்வளவுதான். அப்போ பாருங்கள், இதுதான் மதி. அப்போ இந்த மதியை கொண்டு நாம் சிறப்பாக நம்முடைய வாழ்க்கையை எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் மாற்றிக்கொள்ள முடியும். சனியை நினச்சி பயப்படவும் வேண்டாம், யாரையும் சனியனேன்ட்டு திட்டவே மாட்டோம். ஏன்னா நம்ம ஜாலியாக இருப்போம் இல்லையா? ஜாலியாக இருக்கும்போது எங்கேருந்து திட்டுவோம்? அவ்வளோதான். இது போல் எல்லாருடைய நட்புறவோடு இருக்க முடியும். எளிமையான வழி. பழகுவோம். கண்டிப்பாக கூட்டாக சேர்ந்து தவம் செய்வோம். அந்த தவத்தை நீங்கள் செய்ய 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 உங்களுடைய அமைப்புகளே மாறிக்கொண்டே வரும், மாற்றிவிட முடியும். வேதாத்ரி மகர்ஷி தன்னுடைய வாழ்நாளில் அதை செய்து அதை பலன் பெற்று மக்களுக்கு போக வேண்டுங்கிறதுக்காக இது போல் அற்புதமான தவங்களெல்லாம் கொடுத்துருக்காங்க. நாமளும் செய்து பழகணும். இது போல் நிறைய மகான்கள் கொடுத்துருக்காங்க. அந்த சித்தர் பெருமக்கள் கொடுத்ததெல்லாம் யாருக்காக? நமக்காக. நமக்காக கொடுத்ததை நாம தானே பயன்படுத்தணும். பயன்படுத்துவோம். வாழ்க்கையை நல்ல அழகாக மாற்றிக்கொள்வோம். வாழ்க வையகம், vaazhga valamudan.